நீங்கள் இது வரைக்கும் பார்த்த ஒரு மாமூலான ஒரு நார்மல் லேப்டாப் கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு லேப்டாப் இது. ASUS Vivobook S sixteen. இந்த பர்டிகுலர் மாடல் என்கிட்ட இருக்கிறது Snapdragon processor run ஆயிட்டு இருக்கு. ஆமாங்க, உங்க மொபைல் ஃபோனில் ரன் ஆயிட்டு இருக்கிற ப்ராசஸர் தயாரிக்கக்கூடிய கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, Qualcomm. அவங்களுடைய Snapdragon X ப்ராசஸரில் இந்த பர்டிகுலர் லேப்டாப் ரன் ஆயிட்டு இருக்கு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இது கிடைக்குது இப்போ. இதை யார் வாங்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்காக லான்ச் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Students மற்றும் working professionals target பண்ணி இதை லான்ச் பண்ணிருக்காங்க. பட் உண்மையிலேயே அவங்க இதை வாங்கலாமான்னு வேணாமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுதான் அந்த ASUS Vivobook S sixteen design. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. நம்ம கிட்ட வந்திருக்கிறது இந்த கிரீன் கலர். இது தவிர இதே மாதிரி இதோட சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பிங்க் கலர் ஒன்று அவைலபிளாக இருக்கு. ப்ளஸ் பிளாக்கும் சில்வரும் எப்பவும் கிடைக்கக்கூடிய கலர்ஸும் அவைலபிளாக இருக்கு. பட் என்னை கேட்டிங்க அப்படின்னா இந்த கிரீன் கலர் ரொம்பவே டாப் டக்கராக இருக்குங்க. வித்தியாசமாகவும் ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு டிசைனாகவும் எனக்கு தோணுது. இந்த லேப்டாப்னுடைய மேல் புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ASUS Vivobook அப்படின்னு எழுதியிருக்காங்க. மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் பிளாஸ்டிக் பாடி. பிளாஸ்டிக் பாடினால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லைட் வெயிட்டாக இருக்குது. One point seven four K G தான் இந்த லேப்டாப்பு. நான் அதை யூஸ் பண்ணி நான் கேரி பண்ணி கொண்டு போகிறப்போ என்கிட்ட உண்மையிலே லேப்டாப்பை எடுத்துட்டேன்னா பேக்கில் உள்ளே வச்சேன்னா அப்படிங்கிற டவுட் வர அளவுக்கு லைட் வெயிட்டாக இருக்குது. இந்த லேப்டாப் ரொம்ப தின்ன லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால போர்ட்டபுளான ஒரு அருமையான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய பின்புறத்தில் உங்களுக்கு ஸ்பீக்கர் கிரில்ஸ் மற்றும் வென்ட்ஸ், அதாவது யார் வந்து வெளியே வர்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ள ஃபேன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. எல்லா ஸ்க்ரூஸும் கொடுத்துருக்கறனால ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணி அப்கிரேட் பண்ணணும், நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ரேம் அப்கிரேட் பண்ண முடியாது, உங்களால் ஸ்டோரேஜ் மட்டும் அப்கிரேட் பண்ண முடியும். சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குங்க. சைடில் கூடிய போர்ட்ஸ் சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான போர்ட்ஸும் கொடுத்துட்டாங்க. இரண்டு யூஎஸ்பி டைப் சி போர்ட் இருக்கு. ஒரு full size H D M I port கொடுத்துருக்காங்க. ஒரு three point five M M port இதில் இருக்கு. ஒரு யூஎஸ்பி டைப் ஏ போர்ட் மற்றும் இன்னொரு சைடில் இன்னொரு யூஎஸ்பி டைப் ஏ போர்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்குது. இந்த S D card, micro S D card அந்த போர்ட்டையும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். பட் அது இல்லை, பரவாயில்ல. இந்த லேப்டாப்பை நம்ம இப்படி உங்களுடைய டேபிளில் நீங்கள் வச்சுட்டு திறக்கிறதுக்கு சிங்கிள் ஹேண்டில் அசால்ட்டாக நீங்கள் திறந்துடலாம். ரொம்ப ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு ஹிஞ்ச் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்மூத்தாகவும் இது யூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எந்த இடத்துலையும் ஒரு தகர டப்பா திருப்புற மாதிரி சவுண்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. இன்ஃபேக்ட் இதை வந்து இந்த ஃப்ளாட்டாக நீங்கள் ம விரித்து வச்சுக்கலாம். யார் ஃப்ளாட்டாக அப்படி விரித்து வச்சு யூஸ் பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா யாரும் அப்படி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் உட்காந்து ஒரு ஒரு சில ஆங்கிளில் நம்ம யூஸ் பண்ணுறப்போ சில பேருக்கு இந்த ஆங்கிள் யூஸ் பண்ண தேவைப்படும், சில பேருக்கு இந்த ஆங்கிள் யூஸ் பண்ணுறது தேவைப்படும். ஸோ உங்களுடைய யூசேஜுக்கு பொறுத்தாப்புல உங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன் இல்லாமல் ஒரு ஃப்ரீடமாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஃபீச்சர் சூப்பராக ஹெல்ப் பண்ணுது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமராவை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரைவசி சட்டரும் இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணாத நேரத்தில் இந்த ப்ரைவசி ஷட்டர் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். யூஸ் பண்ணுறப்ப மட்டும் ஓப்பன் பண்ணி நீங்கள் வெப் கான்ஃபரன்ஸுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸுக்கு அட்டன் பண்ணிக்கலாம். டென் எயிட்டி பி கேமரா, கேமராவுடைய குவாலிட்டி நல்லா இருக்குது. சுற்றி இருக்கிற ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் கிரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே ரெண்டு ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஸ்பீக்கர்னுடைய சவுண்டும் அருமையாக இருக்குது. இதில் வந்து டால்பி அட்மாஸ்க்கான சவுண்ட் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் டால்பி அட்மாஸ் சவுண்ட் எஃபெக்ட்லாம் ஓரளவுக்கு இல்லை. பட் ஒரு சராசரியான லேப்டாப்பில் நம்ம எதிர்பார்க்குற சவுண்டை விட இதில் அந்த பேஸும் அந்த வாய்ஸ் கிளாரிட்டியும் ப்ரொனவுன்ஸ்டாகவும் பெட்டராகவும் இருந்தது. இந்த டிஸ்பிளே பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் மாடல் இருக்கிறது ஓலெட் டிஸ்பிளே. ஓலெட் டிஸ்பிளேனால ரெண்டு விஷயம் எல்லாரும் அதிகமாக பேசப்படும். ஒன்று வந்து கலர் அக்யூரசி அருமையாக இருக்கும். உங்களுக்கு கலரினுடைய வைப்ரன்ஸும் பஞ்சினஸும் சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த மாதிரி ஓலெட் இருக்கிறனால ஸ்க்ரீன் பேர்னிங் இஷ்யூ வருமா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கான ஆப்ஷன் உள்ள கொடுத்துருக்காங்க. உங்களோட சாஃப்ட்வேரில் அந்த ஸ்க்ரீன் பிக்சல் ரெஃப்ரெஷ் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிக்சலும் அடிக்கடி ரெஃப்ரெஷ் ஆகி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் பர்னிங் இஷ்யூ இதில் இருக்காது. டிஸ்பிளேனுடைய வியூயிங் ஆங்கிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குது. எல்லா வியூயிங் ஆங்கிள்ஸ்லையும் டிஸ்பிளேயோடைய கலர் வந்து எங்கேயுமே டிகிரேட் ஆகாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியுது. பிரைட்னஸும் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குது. சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் கொண்ட ஒரு டிஸ்பிளே இது. Sixteen inch display. P C I gamut accuracy பார்த்தீங்க அப்படின்னா ninety five percentage to hundred percentage accuracy நீங்கள் இதில் எதிர்பார்க்கலாம். ஸோ டிஸ்பிளே வந்து பக்காவான டிஸ்பிளே. கண்டென்ட் கிரியேஷனுக்கும் சரி கண்டென்ட் கன்சம்ஷனுக்கும் சரி இந்த டிஸ்பிளே ஓலெட் பேனல் சூப்பரான ஒரு டிஸ்பிளேயா இருக்குன்னு சொல்லலாம். இந்த டிஸ்பிளேக்கு கீழே ஏசுஸ் அப்படின்னு அவங்களுடைய பிராண்டிங் போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே கீபோர்ட். ஸோ இப்போ இந்த கீபோர்டை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த கீபோர்ட் ஆல்மோஸ்ட் இந்த இருக்கக்கூடிய ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணி அவங்க கீபோர்டு கொடுத்துட்டாங்க. இதுல என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா நம்பர் கீஸ் இருக்கு, ஆனா அது ரொம்ப சிறுசா இருக்கு, டைப் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. நம்பர்ஸை மாத்தி அனு அமுக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்குது. பட் அந்த நம்பர் கீஸை தவிர்த்து வச்சுட்டு நம்ம இந்த இந்த கீஸை பார்த்தோம் அப்படின்னா இது டைப் பண்றதுக்கு சூப்பர் ஃபாஸ்டா இருக்கு. நல்ல ஒரு ஃபீட்பேக் தருது உங்களுக்கு. அந்த கீயோடைய டிராவல் டிஸ்டன்ஸ்மே பார்த்தீங்கன்னா ஆப்டிமலாக இருக்கிறனால ஃபாஸ்ட்டாக நீங்கள் எந்த மிஸ்டேக்கும் பண்ணாமல் நீங்கள் டைப் பண்ணலாம். பேக்லைட்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு த்ரீ லெவல்ஸ் ஆஃப் பிரைட்னஸ் இருக்கு. ஆனால் சிங்கிள் ஒயிட் ஆர்ஜிபி லைட் மட்டும்தான். கீழே பார்த்தீங்கன்னா ட்ராக் பேட். இந்த ட்ராக் பேட் ரொம்ப ஒரு பெரிய ட்ராக் பேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா வந்து சூப்பராக இருக்கு. இந்த ட்ராக் பேடுடைய ப்ரெஷ் அண்ட் ட்ராக் பேடுடைய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜெஸ்டர்ஸ்க்கான சப்போர்ட் இருக்கு. அது தவிர உங்களுக்கு வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த சைடில் நீங்கள் ஸ்வைப் அப் பண்ணிக்கலாம். இல்லை பிரைட்னஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த சைடில் நீங்கள் ஸ்வைப் அப் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் படம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபார்வர்டு பேக்வேர்டு போகிறதுக்கு இங்கே ஸ்வைப் அப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான ஃபீச்சர்ஸ்லாம் இந்த ட்ராக் பேடில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். ஆனால் இது நம்ம ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது இல்லாத வேற ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணுறப்போ தான் அதோடைய அருமையே தெரியும். எனக்கு இன்னொரு விஷயம், இந்த ட்ராக் பேட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக டுவர்ட்ஸ் லெஃப்ட் சைடு அவங்க ஆஃப்செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா சில சமயம் கையை இங்கே வைக்கிறப்போ நம்ம ட்ராக் பேட்ல கையை படும். இந்த கைக்கு பிரச்சனை, ரைட் சைடு கைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் லெஃப்ட் சைடு மட்டும் ட்ராக் பேட்ல படும். ட்ராக் பேட்ல படுறதுனால பாம் டிடெக்ஷன் டெக்னாலஜி சூப்பராக ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் ட்ராக் பேட்ல படுதே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அது ஒண்ணுதான் பிரச்சனை வழியே மித்தபடிக்கு இந்த கீபோர்ட் ட்ராக் பேடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு என்னுடைய முப்பது நாள் யூசேஜ்ல எனக்கு எந்த பிரச்சனையும் எனக்கு தெரியல.
சரி, இந்த லேப்டாப்னுடைய மெயின் ஹைலைட்டு இதனுடைய ப்ராசஸர் தான். இந்த ப்ராசஸர் ஸ்னாப்டிராகனுடைய எக்ஸ் ஒன் ப்ராசஸர். இது நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய இல்லை, ஆனால் இது வந்து ஒரு கேமிங் லேப்டாப் கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. இதோட ரேம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் கொடுத்துருக்காங்க, five twelve G B internal storage கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபாஸ்டான ரேமாக இருக்குது. சிக்ஸ்டீன் ஜிபி அப்கிரேட் பண்ண முடியாது. ஆனால் ஃபைவ் டுவெல் ஜிபியை நீங்கள் மாற்றி நீங்கள் ஒன் டிபி இனி வரைக்கும் டூ டிபியோ உங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஸ்டோரேஜ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஃபைவ் டுவெல் ஜிபி பத்தவே பத்தாது. இப்போ இந்த பர்டிகுலர் லேப்டாப்பை நான் ஒரு கேமிங் லேப்டாப்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சில கேம்ஸ் போட்டு நீங்கள் விளையாடலாம். ஒரு லோ கிராஃபிக் செட்டிங்கில் போட்டு நீங்கள் விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இது கேமிங் லேப்டாப் கிடையாதுன்னு நான் சொன்னதுக்கான காரணம் என்ன, இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த அந்த அளவுக்கு கிடையாது. ஃப்ரேம் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீக் ஃப்ரேம் ரேட்டே ஒரு twenty to twenty five F P S தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஸ்டூடெண்ட்டோ ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலோ இல்லை ஒரு ப்ரோக்ராமரோ இந்த லேப்டாப்பை கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய A I applications, A I programming, vibe coding, இல்லை ஒரு ரெகுலரான ஒரு ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணுறோம், ஒரு ஆஃபீஸ் அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேப்டாப்னுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். பட் எல்லாத்த விடையும் இந்த பர்டிகுலர் ஏசூஸ்னுடைய Vivobook S சிக்ஸ்டீனுடைய மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா இதனுடைய பேட்டரி லைஃப். எப்படி நீங்கள் நாள் பூரா யூஸ் பண்ணாலுமே பதினாறு மணி நேரம் கேரண்டியாக உங்களுக்கு பேட்டரி வரும். ஒரு மைல்டு யூசருக்கு ஒரு மூணு நாள் வரைக்கும் கூட பேட்டரி தாக்கு பிடிச்சிருக்கு. இது கூட கிடைக்கக்கூடிய இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வாட் சார்ஜரை வச்சு நம்ம சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சார்ஜ் ஏறிடுது. பட் இந்த சார்ஜர் இல்லை அப்படின்னா ஒரு பவர் பேங்க்ல கூட நீங்கள் போட்டு நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு விண்டோஸ் பவர்டு லேப்டாப்ல இவ்வளோ தூரத்துக்கு பேட்டரி லைஃப் கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அது அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ லைட் வெயிட்டான ஒரு laptop, seventy watt hour battery உள்ளுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இந்த ப்ராசஸர் ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோ அதை வந்து நீங்கள் பேட்டரி லைஃப்ல நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ASUS Vivobook வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் இல்லை ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை ஒரு ஆஃபீஸ் கோயராக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த லேப்டாப் நீங்கள் வாங்கிக்கலாம். கேமர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த லேப்டாப் நீங்கள் தவிர்க்கலாம். ஆர்ஓஜி சீரீஸ்ல கேமிங் லேப்டாப் நிறைய அவைலபிளாக இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ASUS உடைய Vivobook S sixteen வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.